அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நமக. இப்போ நம்ம தொடர்ந்து கார்த்திகை மாத ராசி பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதில் மிதுன ராசி அன்பர்களுக்கான பதிவு. எப்பயுமே இளமையோடு துள்ளலாக இருக்கக்கூடிய ராசி எது அப்படின்னு கேட்டிங்கன்னா மிதுன ராசி அன்பர்கள் தான். அவங்களுக்கு ஒரு இளமை பக்குவம் அப்படிங்கிறது எப்பயுமே இருக்கும். தன்னை இளமையாக காட்டிக்கொள்ளக்கூடிய அமைப்பும் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். அப்போ மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்கள் என்ன மாதிரியான நற்பலன்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் பாதி காலகட்டங்களுக்கு அப்புறம், பாதி மாதத்துக்கு 20ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ராசிக்கு வர்றார். ஜென்மத்தில் குரு வர்றார். அப்போ வரும்பொழுது பார்த்தீங்கன்னா தன்னை பற்றிய சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். தன்னை பற்றிய சிந்தனைகள் இருக்கும். தன்னுடைய உடல் நலன் பற்றிய சிந்தனைகள் இருக்கும். அடுத்தது நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிற சிந்தனைகள் நிறையவே இருக்கும். தன்னுடைய சிந்தனையும் தன்னுடைய குடும்பத்தையுடைய சிந்தனையும் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த மாத காலகட்டங்கள். இந்த மாத காலகட்டங்கள் பார்க்கும்போது ராசியாதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருந்துட்டு 6ஆம் இடம் பயிற்சி ஆகிறார். யாரு கூட சேர்றார்? 6ஆம் இடத்து அதிபதி கூட ஆட்சி பெற்ற செவ்வாய் கூட சேர்றார். அப்போ இந்த காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருந்தது அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய மாதம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அரசாங்க ரீதியாக ஏதாவது பார்த்திங்கன்னா நிலபுலன்கள் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயம் ஏதாவது கிளியரன்ஸ் போடணும் அப்படின்னா இப்போ உங்களுக்கு ஃபேவரபுளான மாதம் கண்டிப்பாக என்ன பண்ணலாம், எடுத்துக்கலாம். சரிங்களா? உடல் நலத்தில் ரொம்ப ரொம்ப அக்கறையோடு இருக்கக்கூடிய மாதம் அப்படிங்கிறத முதல்ல எடுத்துக்கணும். உடல் நல தொந்தரவுகளை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கும். அதாவது கொழுப்பு சம்மந்தப்பட்ட, கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறத அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொழுப்பு சார்ந்த உணவுகளை தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அது போக அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும். யூரினல் ப்ராப்ளம், வறும உறுப்பு சார்ந்த பிரச்சனைகள், திடீர்னு பார்த்தீங்கன்னா அடிவயிறு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வர்றதுக்கான காலகட்டங்கள் தான் இந்த மாத காலம். 6ஆம் அதிபதி 6லே ஆட்சி பலத்தோடு இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோய் தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இரத்தம் சம்மந்தப்பட்ட நோய்களும் வர்றதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. ஸோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க எல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த மாத காலகட்டங்களில் டாக்டர் என்னென்ன சொல்லியிருக்காங்களோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். சுகர் பேஷண்ட்ஸு, அடுத்தது பார்த்திங்கன்னா ப்ரெஷர் இருக்கிறவங்க கரெக்டான டைமுக்கு மாத்திரை போட்டுக்கோங்க. வெளியில் பயணம் பண்ணும்போது கரெக்டாக அந்த வெயிலில் போயிட்டு வர்றது அப்படிங்கிறது வேண்டாம். வெயிலுக்குரிய கிரகத்து கூட ராசியாதிபதி சேர்றாங்க, அது தொந்தரவுகளை கொடுத்துரும். வெயிலில் போயிட்டு வந்ததுனால மயக்கம் வந்துருச்சு, தலை சுற்றிடுச்சு, தலை சம்மந்தப்பட்ட நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்பும் ஜாஸ்தி. சரிங்களா? அப்போ உடல் நலத்தில் ரொம்பவே அக்கறையாக இருக்கணும் அப்படிங்கிறது விஷயம். குழந்தைகளுடைய உடல் நலத்திலையும் ரொம்ப ரொம்ப அக்கறையோடு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு தான். சரிங்களா? சுகர் பேஷண்ட்ஸு கரெக்டாக அந்தந்த டைமுக்கு மாத்திரை போட்டுக்கோங்க, அதுதான் ரொம்ப நல்ல விஷயம். மற்ற விஷயங்கள் பார்க்கும்பொழுது உங்களுக்கு திடீர்னு ஒரு பண வரவு வர்றதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. வேலையில் முன்னேற்றம் அப்படிங்கிறது உண்டு.
வேலையில் அஸ் யூஷுவல் பார்த்தீங்கன்னா அலைச்சல் திருச்சலோட இருக்கக்கூடிய வேலை அப்படிங்கிறது உண்டு. நிரந்தரமான ஒரு பணிக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா இந்த காலகட்டங்கள் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. பணி நிரந்தர பணிக்கு ட்ரான்ஸ்ஃபர் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுறதா இருந்தாலும் ஃபைல் மூவ் பண்ணலாம். ரொம்ப அருமையான காலகட்டங்கள் தான். வேலை சம்மந்தப்பட்ட எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. லேண்டு வச்சு ஒரு வீடு கட்டுறதுக்கு லோன் போடுறேன் அப்படின்னா இதுவும் உங்களுக்கு ஃபேவரபுளான மாதம். தாராளமாக லோன் போட்டு வீடு கட்டுறதுக்கு ஃபேவரபுளான மாத காலகட்டங்கள் தான். புது முயற்சி எடுக்கிறதுக்கு ஃபேவரபுளான காலகட்டங்கள் தான். எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறையாக இருக்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். மற்ற எல்லாமே உங்களுக்கு ஃபேவரபுளான காலகட்டங்களாக இருக்குது. வெளிநாடு போகிறதுக்கு சூப்பரான காலகட்டங்கள். வெளிநாடு போய் நான் வேலைக்கு போகிறேன்னா தாராளமாக நீங்கள் போகலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியில் வந்து குரு பகவான் உட்காந்துருக்கிறார். ஏழுக்குரியவன் உங்களுக்கு ராசி 7 10க்குரியவன். வெளியூர் போய் வேலை செய்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் வெளியூர் வெளிநாடு போய் வேலை செய்கிறதுக்கான காலகட்டங்கள் அப்படிங்கிறது உண்டு. இல்லை பிறந்த ஊருக்கு வந்துட்டு போகலான்னு நினைக்கிறோம் அப்படின்னு இருக்கிறவங்களும் சுபகாரியத்துக்காக வருவீங்க. சரிங்களா? அந்த காலகட்டங்களும் நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஐஸ்வர்யம் அஸ்ட்ரோ டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிங்க.